உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வாராகி அம்மன் பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். ஆனால் வாராகி அம்மன்லேயே வகைகள் இருக்குன்னு சொல்கிறாங்களே சார், இது உண்மையா சார்?
அதில் அஷ்டவாராகி என்று சொல்லக்கூடிய 8 வகையான ஒரு வாராகி மட்டும்தான் நம்ம வந்து வழிபட்டு கொண்டிருக்கோம். கையில் குழந்தையுடன் இருக்கக்கூடிய ஒரு வாராகியாக வழிபட்டு வந்திருக்கிறார்கள், கர்ப்பிணியாக வழிபட்டு வந்திருக்கிறார்கள். ஏன் கர்ப்பிணியாக வழிபட்டார்கள் என்று பார்த்தோம் என்றால், அந்த உலக உருண்டையவே அவளுடைய வயிற்றில் வைத்துக் கொண்டிருக்கிறாளாம்.
வாராகி அம்மன் வசியம் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். வசிய வாராகி அப்படின்னா அப்படி ஒரு அம்மனே இருந்தாங்களே.
வசியம் அப்படின்னு சொல்லக்கூடியது முதலாவது என்னன்னு புரிஞ்சுக்கணும்னா, வசமாக்குதல், உலகத்தை வசமாக்குதல், எல்லோரும் நம் மீது அன்பு கொண்டிருத்தல்,
பைரவருக்கு கும்பிடக்கூடிய அதே அஷ்டமி தினத்திலேயோ அதே அஷ்டமி திதியிலையோ தான் வாராகி அம்மனும் கும்பிடுறோம். ஏன் இந்த ஒரே சிமிலாரிட்டி?
ஈவில் பவர் அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம வந்து அது நிறைந்திருக்கக்கூடிய நாட்கள் இந்த மாதிரி உக்கர தெய்வங்கள்ல வழிபடுவது நல்லது. ஒவ்வொரு நாள்லையுமே இந்த தேவியை வழிபடுவதனால் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கு. தாயுடன் சரியான ஒரு உறவில்லை, அவங்கெல்லாம் இந்த தேவியை வந்து திங்கட்கிழமை வழிபட்டார்கள் என்றால் கண்டிப்பான முறையிலே அனைத்து விதமான நன்மைகளும் சேரும். உடல் உறுப்புகள் அப்படின்ற மாதிரியான விஷயத்தில் பார்த்தோம்னா, வயிறு சம்பந்தமாகவும் கிட்னி சம்பந்தமாகவும் இருக்கக்கூடிய நோய்களை உடனடியாக குணப்படுத்துவல் வாராகி. அரசியல்வாதிகள் ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த அம்பாளை வழிபட்டார்கள் என்றால் சடன் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். ஏன்னா ஒரு பெரிய துறை அப்படின்னும் போது அதற்குண்டான எதிரிகளும் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வாராகி அம்மன் பற்றி நமக்கு பல விஷயங்கள், பல ரகசியங்களை நிறைய தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வாராகி அம்மனுடைய மிராக்கல்ஸ் பற்றியும் நிறைய விஷயங்கள் நமக்காக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. தாந்திரிக் ஜோதிடர் vamanan seshadri அவர்கள் இன்றைக்கும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
சார், வாராகி அம்மன் பற்றி நிறைய பேர் நிறைய நேரத்தில் பேசியிருந்தாலும் நீங்கள் சமீபத்தில் நிறைய தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கீங்க. வாராகி அம்மனுக்கு கோவில் கட்டியிருக்கீங்க. அந்த கோவிலில் நிறைய சிறப்புகள் நடந்திருக்கு. அந்த கோவிலில் நிறைய அதிசயங்கள் நடந்திருக்குன்னு மக்களும் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து ஆதன் ஆன்மீகம்ல அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட கேட்க போகிறது என்ன அப்படின்னா, வாராகி அம்மன் பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். ஆனால் வாராகி அம்மன்லேயே வகைகள் இருக்குன்னு சொல்கிறாங்களே சார், இது உண்மையா சார்?
கண்டிப்பாக. அதாவது இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த சுப்ரீம் காடஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய லலிதா பரமேஸ்வரியுடைய ஒரு ரூபம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூபம் தான் சொல்லலாம். இப்போ நம்ம வந்து சில விஷயங்கள் புரிந்து கொள்வதற்காக வந்து அம்பாளை வந்து நம்ம என்ன சொல்லிட்டோம், இப்போ வாராகியை வந்து அவர் படைத்தளபதி அப்படின்ற மாதிரியான விஷயமா இரண்டு வகையான படைத்தளபதி அப்படின்ற மாதிரி இருக்காங்க லலிதா பரமேஸ்வரிக்கு. ஒருவர் வந்து குதிரை படை தளபதி அப்படின்னு, இன்னொருத்தர் வந்து யானை படை தளபதி அப்படின்றது. அந்த குதிரை படை தளபதி தான் நம்ம வந்து இப்போ பார்க்குறோம் அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லுவாங்க. குதிரைப்படை தளபதி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ அந்த குதிரைப்படை தளபதி ஆகட்டும் அல்லது இந்த மாதிரியான விஷயமாகட்டும், எப்படி ஈசன் வந்து ஒரு ரூபம் எடுத்தார், அவர் வந்து பைரவ ரூபமாக எடுத்தார். ஸோ அப்போ அந்த பைரவ ரூபம் அப்படின்ற விஷயம் ஈசனை வந்து பார்த்தோம்னா பல்வேறு விதமாக நம்ம சொல்லலாம் இல்லையா? இப்போ வந்து சிவனை வந்து ருத்ர ரூபம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லலாம், பைரவ ரூபம் அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லலாம். இந்த பைரவ ரூபம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து தாந்திரிக ரீதியான விஷயங்களுக்கு, நம்ம தாந்திரிகம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பைரவரையும் தாந்திரிகத்தையும் பிரிக்கவே முடியாது. ஸோ அவர் ஆக்சுவலி ஸ்பீக்கிங் அவர் வந்து மெயினான ஒரு ஆண் கடவுள்களில் வந்து மெயினான வந்து பைரவர் தான். பெண்ணில் வந்து காளியை சொல்லலாம், உக்ரகாளியை சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன், தாந்திரிக கடவுள் அப்படின்னு. ஸோ அப்போ பைரவருக்கு அஷ்ட ரூபங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான தெய்வத்துக்குமே வந்து 8 விதமான ரூபங்கள் இருக்குது. பைரவருக்கு வந்து இந்த 8 ரூபங்கள்லையுமே வந்து ஒரே ஒரு ரூபத்தில் தான், 8 ரூபத்தையும் தாண்டி ஒரு ரூபம் 10 12 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் அந்த 10 12 நம்ம வந்து இப்போ சொல்றது இல்லை, 8 தான் சொல்கிறோம். ஈவன் வந்து பார்த்தோம்னா தசாவதாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது 10 தானே. ஸோ அந்த தசாவதாரமே ஆக்சுவலாக உண்மை கிடையாது. மோர் தென் 13 to 14 அவதாரம் இருக்குது. மகாவிஷ்ணுடைய அவதாரம் 14க்கு மேலே இருக்குது.
ம்
ஆனால் நம்ம அந்த 10 தான் நம்ம வந்து எடுத்து நம்ம வந்து பேசுகிறோம். அந்த 10லேயும் ஒன்றும் நடக்கலைன்னா 9 தான் நம்ம வந்து அந்த மாதிரியான விஷயமா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுபோல் வந்து இந்த பைரவருக்கும் பார்த்தோம்னா மோர் தென் 12 இருக்குது. வாராகிக்கும் அந்த மாதிரியான விஷயம் இருக்குது. அதில் அஷ்டவாராகி என்று சொல்லக்கூடிய 8 வகையான ஒரு வாராகி மட்டும்தான் நம்ம வந்து வழிபட்டு கொண்டிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு விதமான சிறப்பு இருக்கிறது. பொதுவாக வந்து பார்த்தோம்னா ஏதாவது ஒரு தைரியங்கள், இப்போ நம்ம வந்து இந்த தசாவதாரம்னு எடுத்துக்கிட்டாலே ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒவ்வொரு ரூபங்கள் இருக்கும், ஒவ்வொரு காலகட்டங்கள் இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம வந்து சொல்லும்போது பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து இந்த பரசுராம அவதாரமும் ராம அவதாரமும் பக்கத்து பக்கத்தில் நடந்தது.
ம்
ரெண்டுமே வந்து சமகாலம் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய நிலையில் நடந்தது. ஏன்னா ராமர் தானே இவரை ஸ்டாப் பண்ணார். ஸோ அது மாதிரியான விஷயம் நடந்தது. ஈவன் வந்து ராமருடைய அவதாரத்துக்கும் கிருஷ்ண அவதாரத்துக்கும் ரொம்ப இவ்வளவு லட்சம் ஆண்டுகள்னு சொல்றதெல்லாம் உண்மை கிடையாது. அதை வந்து ஜாகிரபிக்கலி கரெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ரிசர்ச் பண்ணின விஷயம்தான். சாதாரணமாக நம்ம வந்து சொல்லக்கூடியது வந்து நம்ம இஷ்டத்துக்கு லட்சக்கணக்கான ஆண்டுகள்னு சொல்கிறோம். லட்சக்கணக்கான ஆண்டுகள் எல்லாம் இல்லை, ரொம்ப குறுகிய காலங்கள் தான். ஒரு 2000 3000 அந்த மாதிரியான ஆண்டுகள் தான் அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமாக இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமான ரூபங்கள், ஒவ்வொரு விதமான இதுவும் எடுத்திருந்தாங்க. ஆனால் இது வந்து ஒரு பர்டிகுலராக இந்த மாதிரியான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு இந்த லலிதா பரமேஸ்வரியோட விஷயமா சொல்லும்பொழுது அவங்க வந்து ஒரு போருக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு அரக்கனை அழிப்பதற்காகவும் அது அந்த அரக்கனை அந்த போர் முடிஞ்சோடனே அந்த விஷயம் போயிடுச்சுன்னு அந்த போகலை. எந்த ஒரு தெய்வங்களுமே அந்த மாதிரியான போர் முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து நரசிம்மர் வந்து பிரகலாதனை காப்பாற்றுறதுக்காக இரண்யகசிபுக்காக வந்தார், முடிஞ்சது. முடிஞ்சோடனே அவர் வந்து அதுக்கப்புறம் அந்த அவதாரம் இல்லைன்னு இல்லை, அப்படியே தங்கிவிட்டதுக்கு காரணம் என்னன்னா அந்த விஷயமும் வந்து அந்த அது எதுக்காக அந்த ரூபம் எடுத்தாரோ, எந்த ரூபத்தில் இருக்கிறாரோ அந்த ரூபத்தில் மக்களை காப்பாற்ற வேண்டும். உதாரணத்திற்கு சிங்க ரூபம் அப்படின்னு எடுக்கும்போது செவ்வாயுடைய ஒரு விஷயம், கடன் ரீதியாக தொல்லைகளை அனுபவிப்பதாகட்டும், அல்லது வந்து வேற ஏதாவது எனிமீஸ் ப்ராப்ளம், எதிரிகள் தொல்லைகள் இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் காப்பாற்றுறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மான்ய சுத்தம்னு ஒன்று இருக்குது. அது மான்ய சுத்தம்ங்கிறது நரசிம்மருக்கு உண்டானது. நரசிம்மருக்கு உண்டான மான்ய சுத்தத்தை நம்ம எப்படி நம்ம வந்து சிவனுக்கு உண்டான மிருத்யுஞ்ச மந்திரத்தை நம்ம வந்து சொல்லும்பொழுது அது மிருத்யுஞ்ச மந்திரமே சுக்கிரன் கொடுத்தது தான். ஸோ அந்த மிருத்யுஞ்ச மந்திரத்தை நம்ம வந்து சொல்லும்பொழுது அனைத்து விதமான ஒரு நன்மைகளும் நமக்கு ஏற்படுமோ, அதே போல் மான்ய சுத்தத்தை சொல்லும் பொழுதும் ஏற்படும்.
ம்
வாணி சுத்தமானது நரசிம்மரை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. அதுபோல் ஒவ்வொரு அவதாரத்திற்குமே ஒவ்வொரு விஷயமா இருந்த மாதிரி வாராகியை பொறுத்த வரைக்கும் ரூபம் அப்படிங்கிறது ஒரே ரூபம் தான். அவங்க அத்தனை விஷயம் என்னென்ன விஷயமாக செய்வாளோ அத்தனை விஷயத்திற்கும் ஒரே ரூபமாக தான் இருக்கிறாள். நம்மளுடைய ஒரு 3000 4000 வருடத்துக்கு முன்னாலாம் வந்து பார்த்தோம்னா அவளை வந்து எருமை மேல் இருக்கக்கூடிய, இப்போ துர்கை தான் எருமை மேலே பார்த்துருப்போம், எருமையோட தலையை மேலே நிற்கிற மாதிரி துர்கை தான் பெரும்பாலும் பார்த்துருப்போம். ஆனால் அந்த மாதிரியான ஒரு வாராகியை வழிபட்டு வந்திருக்கிறார்கள் ஒரு 3000 4000 வருடத்துக்கு முன்னால். அதே போல் வந்து பார்த்தோம்னா கையில் குழந்தையுடன் இருக்கக்கூடிய ஒரு வாராகியாக வழிபட்டு வந்திருக்கிறார்கள். அதே போல் கர்ப்பிணியாக வழிபட்டு வந்திருக்கிறார்கள். ஏன் கர்ப்பிணியாக வழிபட்டார்கள் என்று பார்த்தோம் என்றால் அதை பற்றி ரிசர்ச் பண்ணும்போது என்ன தெரிஞ்சதுன்னா அந்த உலக உருண்டையவே அவளுடைய வயிற்றில் வைத்துக் கொண்டிருக்கிறாளாம். ஸோ அப்போ அந்த மாதிரியான ஒரு கர்ப்பரூபிணியாக இருக்கான்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா அப்போ வந்து உலகத்தையே அவ வயிற்றுக்குள்ளே வச்சுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி எப்படி வந்து கிருஷ்ணர் வாயில வந்து அவருடைய உலகத்தை இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயமாக இதெல்லாம் ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் தான். எல்லா விதத்திற்கும் எல்லா ஒரு சக்திகளும் அடங்கிய கடவுள் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ அந்த மாதிரியான அனைத்து வித சக்திகளும் அடங்கிய கடவுளாக இருந்தாலும் ஒவ்வொரு ரூபத்தில் அந்த டைம்ல வழிபட்டு இருந்தால் இப்போ நம்ம வந்து வழிபடக்கூடிய பிரதான ரூபம் அப்படிங்கிறது இந்த ஒரு வாராகி தான். இந்த மாதிரி நம்ம வந்து சாதாரணமாக அந்த போர் வடிவத்தில் இருக்கக்கூடியது அப்படின்ற மாதிரியான வராக ரூபத்தில் இருக்கக்கூடிய வாராகியை தான் நம்ம வந்து வழிபட்டு வருகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த வாராகியை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப குறிப்பாக மக்களுக்கு வந்து ரொம்ப அதிகப்படியான ஒரு ஹெல்ப் பண்ணுறது எப்படி நிறைய விஷயத்திற்கு அப்படின்னு பார்த்தோம்னா அஸ்திர வாராகி என்று இருக்கிறாள், தூம்ர வாராகி என்று இருக்கிறாள், வஷ்ய வாராகி என்று இருக்கிறாள். ஸோ இவங்க எல்லாமே நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியவர்கள். இந்த என்னென்ன விஷயத்திற்காக தேவையோ அந்தந்த விஷயத்திற்குண்டான மந்திர ரூபமாக அந்த மந்திரத்தையே நம்ம வந்து தேவியாக நினைத்து வழிபட்டு வர அதற்குண்டான பலன் கண்டிப்பான முறையிலே கிடைக்கும்.
ஓகே சார், இப்போ ஒரு சில வாராகி அம்மனுடைய பெயர்கள் நீங்க சொன்னீங்க. அதுல முக்கியமா வசிய வாராகி அப்படின்னு சொன்னீங்க. வாராகி அம்மன் வசியம் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். வசிய வாராகி அப்படின்னா அப்படி ஒரு அம்மனே இருந்தாங்களா சார்?
ஆக்சுவலாக வசிய வாராகிங்கிறது வந்து பார்த்தோம்னா அந்த மந்திரம் எந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து எந்த மந்திரங்களை சொல்லி நம்ம வந்து வழிபடுகிறோமோ அதற்குண்டான பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் தான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அது போல் தான் இப்போ உதாரணத்திற்கு வந்து நரசிம்மருக்கு வந்து நம்ம வந்து சாதாரணமாக வந்து நரசிம்ம பிரபத்தி, ஏதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், நரசிம்ம பிரபத்தி அப்படின்னு இருக்குது. இப்போ நரசிம்மரை வழிபடும்போது நரசிம்ம பிரபத்தினா மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்மன் இப்படி சொல்கிறோம். எல்லாமே நீ தான், எங்கள் அப்பாவும் அம்மாவும் நீ தான், என் ஃப்ரெண்டும் நீ தான், அதே மாதிரி என்னோட ஒய்ஃபோ கணவனோ அதுவாக இருந்தாலும் நீ தான், என் பிள்ளையும் நீ தான் அப்படின்னு எல்லா விதமாகவும் சொல்கிறோம். இது வந்து பார்த்தோம்னா ஒரு friendly approach towards the affection towards the டைட்டின்னு வச்சுக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து அதே நரசிம்மருக்கு உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்திரம் மிருத்யு மிருத்யும் நமாமியம்னு சொல்கிறோம். அப்போ அது வந்து உக்ரம் மந்திரங்கள். ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரே ரூபத்தை நாம் வந்து எந்த விதமாக நம்ம ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஒருத்தரை சாதாரணமாக வந்து கூப்பிடுறோம் அப்படின்னு நம்ம குழந்தையவே நம்ம வந்து கூப்பிடுறோம், கண்ணாவா அப்படின்னு கூப்பிடுறோம், டே இவாடா அப்படின்னு நம்ம ஒரு மாதிரியான ஒரு விஷயமாக சொன்னோம்னா அந்த ஒரு மனநிலை எப்படி நம்ம வந்து அந்த ஒரு நபருக்கு இருக்குமோ அதே விஷயங்கள் தான் கடவுளுக்கும். கடவுளையும் நாம் வந்து எந்த ரூபமாக வழிபடுறோமோ அது மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். இந்த வஷ்ய வாராகி அப்படின்றது நான் சொல்ற மாதிரியான விஷயம். அந்த வஷ்ய வாராகிங்கிறத அஸ்வாரூட வாராகின்னு சொல்லுவாங்க. அந்த அஸ்வாரூட வாராகியை தான் வஷ்ய வாராகி என்று சொல்கிறார். அவளுடைய என்னுடைய நாமம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வசிய வாராகியை பொறுத்த வரைக்கும் அவளுடைய ஒரு பீஜ மந்திரம், எந்த பீஜ மந்திரத்தை யாரிடம் எப்படி உபயோகிக்கிறோம், அது மாதிரியாக பீஜ மந்திரத்தினை நாம் வந்து வெவ்வேறு விதமாக உபயோகிக்க உபயோகிக்க அதற்குண்டான பலன் தரும். இந்த வாராகி அம்மனுக்குன்னு என்று தனி பீஜ மந்திரம் இருக்குது. நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு வாராகியுடைய பீஜ மந்திரம் அப்படின்னு பார்த்தா க்ளௌம் அப்படின்ற மாதிரியான ஓம் ஐம் க்ளௌம். ஸோ இதுதான் அவங்களுடைய மந்திரம்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு வேற மந்திரம் இருக்குது. அந்த வேற மந்திரத்தை அதாவது வசியம் அப்படின்னு சொல்றக்கூடியது முதலாவது என்னன்னு புரிஞ்சுக்கணும்னா, ஒருத்தர் ஒரு நபரை யாராவது ஒரு நபர் அவங்களுக்கு நம்ம மேலே விருப்பம் இல்லை அல்ல நம்மளை பற்றி அவங்களுக்கு தெரியாது அப்படின்ற நபரை வசியம் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி இல்லை. இது நல்லா புரிஞ்சுக்கணும். வசமாக்குதல், உலகத்தை வசமாக்குதல், எல்லோரும் நம் மீது அன்பு கொண்டிருத்தல், இது மாதிரியான விஷயமாக தான் பார்க்கணும். மற்றபடி சாமியை வச்சுட்டு நான் வந்து இவரை அவரை வந்து எனக்கு பிடிக்காது, அவருக்கு எனக்கு அவங்க கூட சண்டை, அவங்கள நான் வசியம் பண்ணுறேன், இவங்களை வசியம் பண்ணுறேன், பெண் வசியம் பண்ணுறேன், ஆண் வசியம் பண்ணுறேன், இந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னா வாராகிட்ட இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொண்டு போய் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு கடுமையான ஒரு பிரச்சனைகளை அவங்க வாழ்நாளில் சந்திக்க வேண்டி வரும். ஏன்னா உக்கிர தெய்வம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருக்கிறது. அந்த உக்கிர தெய்வம் அப்படின்றது அவளுடைய பேசிக் நேச்சர். அவளை நம்ம வந்து தாயாகவும் நினைக்கலாம், அவளை ஒரு குழந்தையாகவும் நினச்சிக்கலாம். அது மாதிரி நம்ம வந்து குழந்தையாக நினச்சி அவளை நம்ம வந்து கொண்டாடினோம்னா அவள் வந்து குழந்தையாவே நம்மக்கிட்ட இருப்பாள், பாலா திரிபுர சுந்தரி மாதிரி தான். ஸோ அது எப்படி நம்ம வந்து அந்த ஒரு தெய்வத்தை நாம் அணுகிறோம்ன்றது தவறான நோக்கத்துடன் இந்த தெய்வம் மட்டுமல்ல, எந்த தெய்வத்தை அணுகினாலுமே அதற்குண்டான இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஈவன் வந்து கணபதிக்கும் அந்த மாதிரியான ஒரு வசிய மந்திரங்கள் இருக்கிறது, கணபதிக்கும் வசிய மந்திரங்கள் இருக்கிறது, அகத்தியர் கொடுத்த வசிய மந்திரமே இருக்கு, அதே போல் வந்து வாராகிக்கு இருக்கிறது, பல்வேறு தெய்வங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அந்த தன்மைகள் இருக்கு. இந்த அம்பாள் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுவான். ஏன்னா அவருடைய மந்திரங்கள் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வசிய வாராகி மந்திரத்திலையும் கடைசியில வந்து பார்த்தோம்னா குரு குரு டஹ டஹ அப்படின்னு வரும். இதெல்லாம் வந்து மந்திரத்துடைய அர்த்தம் அப்படின்னா வந்து ஏற்கனவே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து ஆண் மந்திரம், பெண் மந்திரம், குரூர மந்திரம் அப்படின்னு இருக்குன்னு. அது மாதிரி இந்த ஒரு வார்த்தைகள் எல்லாம் எதற்குன்னா ஃபாஸ்டன் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம வந்து கந்தஷ்டி கவசத்தில் ர ர ர ர ர ரி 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 டு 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 ட ட ட ட இப்படிலாம் வரும். சகன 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 இந்த மாதிரி வரும் பார்த்தீங்களா உங்களுக்கு.
ம்.
ஸோ அது மாதிரி ஒரு மந்திரங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயத்தில் நாம் வந்து தெய்வத்தை நாம் எப்படி பிரயோகப்படுத்தி நாம் வந்து நம்மளுடைய ஒரு தேவைகளை நிறைவேற்றிக் கொள்கிறோம் அல்லது நம்மளுடைய அன்பை காட்டுகிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நாம் வந்து தேஜஸ் இந்த வசிய வாராயை பொறுத்த வரைக்கும் பண்ண பண்ண நமக்கு அந்த தேஜஸும் உலகத்தில் வசமாகுதல் அப்படின்றதுனா என்ன, நம்ம எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் அந்த ஒரு காரியம் நமக்கு ஜெயமாகும். அதுதானே வாழ்க்கையில தேவை. நம்மளை யாரும் வந்து ஹேட் பண்ணக்கூடாது, எல்லாருக்கிட்டையும் நாமும் லவ்வபுளாக இருக்கணும், மற்றவங்களும் நம்மக்கிட்ட லவ்வபுளாக இருக்கணும். இதுதானே நமக்கு தேவை. நம்மளுடைய இயல்பு வாழ்க்கையில மனித வாழ்க்கைக்கு இதுதான் தேவை. ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது அதுக்கு எல்லா விதமான ஒரு நன்மையும் சேரும்.
Okay sir. Sir, Varahi Amman அப்படின்னும் பொழுது நீங்க சொன்னீங்கல்ல சார், பைரவர் எப்படி வந்து நமக்கு ஆண் தெய்வத்துல ரொம்ப பவர்ஃபுல் தாந்திரிக் காட் அப்படின்னு சொல்றோமோ, அதே மாதிரி வாராகி அம்மனும் இங்க பெண் தெய்வத்துல தாந்திரிக் கடவுள் அப்படின்னு சொல்றோம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
பைரவருக்கு கும்பிடக்கூடிய அதே அஷ்டமி தினத்திலேயோ அதே அஷ்டமி திதியிலையோ தான் வாராகி அம்மனும் கும்பிடுறோம். ஏன் இந்த ஒரே சிமிலாரிட்டி இருக்கு சார்?
இல்லை, அஷ்டமி திதி நவமி திதி அப்படின்ற மாதிரியான அஷ்டமி மெயினாக நம்ம வந்து அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்க்குறோம். அஷ்டமி வந்து ராகுடையது, அஷ்டமி அமாவாசை எல்லாமே ராகுடையதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ இந்த ராகு அப்படின்ற மாதிரியான விஷயம், இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது, நம்ம வந்து ஒரு ஈவில் பவர் அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம வந்து அது நிறைந்திருக்கக்கூடிய நாட்கள் இந்த மாதிரி உக்கர தெய்வங்கள்ல வழிபடுவது நல்லது. அந்த நேரத்தில் உட்காந்து நம்ம நார்மல் தெய்வங்களை போய் நம்ம வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை விட இந்த மாதிரியான ஒரு தெய்வத்துக்கு அதிகப்படியான ஒரு பலன் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இவளுக்கு வந்து மல்டிபிள் குவாலிட்டிஸ் இருக்கு. இந்த தேவியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அஷ்டமி அப்படின்ற மாதிரி மட்டும் இல்லாமல் பஞ்சமியில மெயினாக வழிபடுவோம் இல்லையா? பஞ்சமி வந்து பார்த்தோம்னா குருவுக்குடையது. பஞ்சமிக்கு இந்த தெய்வத்தை வழிபடுவது அப்படின்றது அனைத்து விதமான நன்மைகளும் கொடுக்கக்கூடியவள். எல்லா விதமாக இப்போ செவ்வாய் ரூபம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஜோதிட ரீதியாக எடுத்து பார்க்கலாம். செவ்வாயும் குருவும் இணைந்திருக்கக்கூடியதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் தான். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாகவும் இவளை வழிபடும் போது குயிக்காக நமக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் வழிபடுவார்கள். ஸோ இப்போ அந்த திருதியையில் வழிபடுவது இந்த தேவியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அதிக பலன் தரும். பலருக்கு தெரியலை. ஸோ இந்த திருதியையில் வழிபடுவது வந்து அம்பாளுக்கு நல்ல பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே போல் ஏகாதசி திதியில் இந்த ஒரு தேவியை வழிபடுபவர்களுக்கு அதிகப்படியான ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நட்சத்திரம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக பார்க்கும்பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் வழிபடுறது வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் வழிபடுறதும் இந்த தேவிக்கு மிருகசீஷத்தில் வழிபடுறதும் ரொம்ப ரொம்ப அதிகப்படியான மிருகசீஷம், சித்திரை, அதே போல் வந்து பார்த்தோம்னா நமக்கு அவிட்டம், இந்த மூன்று நட்சத்திரத்தில் வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள்லையுமே இந்த தேவியை வழிபடுவதனால் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கு.
ம்.
உதாரணத்துக்கு இப்போ வந்து பார்த்தோம்னா மன ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறார்கள். அதே போல் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து என்ன சொல்றதுன்னா நமக்கு எந்த ஒரு விஷயத்திலும் தீர்மானமான முடிவுகள் எடுக்க முடியாமல் இருக்கிறார்கள். தாயுடன் சரியான ஒரு உறவு இல்லை, அல்லது இன்லாஸோட சரியா ஒரு உறவு இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கெல்லாம் இந்த தேவியை வந்து திங்கட்கிழமை வழிபட்டார்கள் என்றால் கண்டிப்பான முறையிலே அனைத்து விதமான நன்மைகளும் சேரும். அதே போல் வந்து பார்த்தோம்னா எதிரி தொல்லை, கடன் தொல்லை அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது, உடம்புல நோய் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயமாக. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய ஒரு உடல் உறுப்புகள் அப்படின்ற மாதிரியான விஷயத்தில் பார்த்தோம்னா வயிறு சம்பந்தமாகவும் கிட்னி சம்பந்தமாகவும் இருக்கக்கூடிய நோய்களை உடனடியாக குணப்படுத்துவள் வாராகி.
ஓகே.
100% அது சொல்லலாம். ஸோ இன்ஸ்டண்ட்டாகவே அது ரிசல்ட் நமக்கு தெரியும். வயிறு சம்பந்தமாக அது அந்த ரீதியாக நம்ம வழிபடுறோம் அப்படிங்கும்போது செவ்வாய்க்கிழமை வழிபடலாம்.
இதுக்கு எந்த நாள்ல சார் வழிபடணும்?
செவ்வாய்க்கிழமை வழிபடும் போது இப்போ கிட்னி ரிலேட்டட், கிட்னியில் வந்து இருக்கிற இப்போ டயாலிசிஸ் போயிட்டு இருக்கு, யார் போயிட்டு இருக்கு, இந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே செவ்வாய்க்கிழமை வழிபடுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து அவங்க தொடர்ந்து ஒரு 9 வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 9 விளக்குகள் ஏற்றுவது, சிகப்பு திரியில போட்டு விளக்கேற்றுறது அப்படின்ற மாதிரியான விஷயம் எல்லாமே நம்ம இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ அந்த நம்மளோட கோயில்களில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரெகுலராக நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ரெகுலராக நடந்துட்டு இருக்கிற விஷயமா இருக்கு. ஏன்னா அந்த சிவலிங்க ரூபத்தில் இருக்கிறார்ல சக்தி இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்கு. இது வரைக்கும் ஒரு லைட்டு கூட நம்ம வந்து உள்ளே கொண்டு போனது கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தோம்னா எண்ணெய் விளக்குகள் மட்டுமே இருக்கக்கூடிய தேவியாக இருக்கிறான்னு வச்சுக்கோங்க.
விளக்கு.
ஸோ அப்போ அந்த மாதிரி 9 விளக்குகள் ஏற்றலாம். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்ற மாதிரியான விஷயம், கடன் விஷயத்துக்கு, எதிரி தொல்லை, இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம். அதே போல் உங்களுக்கு வியாபாரம் நன்றாக நினைக்க வேண்டும். எனக்கு வியாபாரம் வந்து தடையாக இருக்கு, படிப்பு தடையாக இருக்கிறது, படிப்பு தடை, வியாபார தடை. நான் வந்து என்னை வந்து அடுத்தவங்க வந்து முட்டாளாக பார்க்குறாங்கன்னு சில பேர் நினச்சிக்குவாங்க. ஒன்று வந்து சில பேரை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ரொம்ப அப்பாவியாக இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அதாவது உனக்கு வந்து லாய்க்கு இல்லை அப்படின்றத வந்து இந்த மாதிரியான விஷயமா சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களே எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, நம்ம வந்து எனக்கு ஒரு இப்போ ஒரு இன்டெலிஜென்ஸ் பத்தலை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், எனக்கு வந்து அந்த மாதிரியான மற்றவங்க கூடலாம் கம்பீட் பண்ண முடியலைன்னு நினைக்கிறவங்களாம் புதன்கிழமை வழிபட்டால் நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஜென்ரலாக எனக்கு எல்லா விஷயத்துலையும் நல்லது நடந்தால் போதும், எனக்கு வந்து இதெல்லாம் பர்டிகுலராக இல்லை, எல்லாம் நல்லது நடக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், உலகம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வியாழக்கிழமை வழிபடுவது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கணும், நான் ரொம்ப தேஜஸோடு இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகுடன் மிளிர வேண்டும் என்று நினைப்பவர்கள்லாம் வாராகியை வெள்ளிக்கிழமை வழிபடுவது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துட்டே இருக்கு, என்னுடைய வாழ்க்கையில் என்னால் முன்னேறவே முடியவில்லை அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்கலாம் சனிக்கிழமை வழிபடலாம். பர்டிகுலராக சனிக்கிழமை வழிபடுவது, ஒருத்தங்க பணத்தை ஏமாத்திட்டு போயிட்டாங்க, என்னை இவன் ஏமாத்திட்டான், ஏதாவது பணமாகட்டும் ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், any kind of relationship, particularly வந்து ரிலேஷன்ஷிப் ரிலேட்டட் இந்த மாதிரியான ஒரு விஷயமா இருந்தால் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் வாராகியை வழிபட்டால் உடனடி பலன். இந்த மாதிரி கடனை கொடுக்குறாங்க, பணம் கொடுக்குறாங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி ஏமாத்திட்டு போயிட்டாங்க, வேற மாதிரி அப்பார்ட் ஃப்ரம் ரிலேஷன்ஷிப் நிறைய ஏமாறுவோம். அந்த மாதிரியான விஷயத்திற்கெல்லாம் வந்து சனிக்கிழமை ராகு காலம். அப்படியெல்லாம் நான் யார்ட்டையும் ஏமாறல, நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் என்னால் முன்னேறவே முடியலை, நான் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் நான் வந்து ஹோட்டல் வச்சா எனக்கு ஹோட்டல் நடக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு வேறு ஏதாவது ஒரு வச்சா ஒன்றில் எனக்கு எம்ப்ளாயி ப்ராப்ளம் இல்லை எம்ப்ளாயர் ப்ராப்ளம், நான் இருக்கிற ஜாபில் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, இந்த மாதிரி நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து சனிக்கிழமை வழிபடுவது அனைத்து விதமான நல்ல பலன்களும் தரும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இதை சூட்சமாக புரிந்து கொண்டிருக்க வேண்டும். எவ்வளோ பேர் இதை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், அரசியல்வாதிகள் ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த அம்பாளை வழிபட்டார்கள் என்றால் சடன் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். நிறைய பேருக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, தெரிஞ்சோ தெரியாமலையோ நிறைய விஷயங்கள்ல சிக்கிட்டு இருப்பாங்க, அல்லது வந்து நிறைய விஷயங்கள் அவர்களுக்கு சுற்றி, ஏன்னா ஒரு பெரிய துறை அப்படின்னும் போது அதற்குண்டான எதிரிகளும் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. இவர்கள் பர்டிகுலராக வந்து வாராகியை ஞாயிற்றுக்கிழமை வந்து வழிபட்டார்கள் என்றால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அவங்க வாழ சடன் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது கண்டிப்பான முறையில் என்னால் அதை அஷ்யூர் பண்ண முடியும்.
ஓகே சார், இன்னைக்கு வாராகி அம்மனுக்கு இத்தனை அவதாரங்கள் இருக்கு, அதுல எந்த அவதாரத்தை எந்த நாள்ல கும்பிட்டா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமசிவாய்.